Chennai Tambaram Claret வளாகம் பாஸ்போர்ட் சேவா கேந்திரத்தில் நடமாடும் கடவுச்சீட்டு சேவை தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை கடவுச்சீட்டு பிராந்திய அலுவலகத்திற்கு உட்பட்ட புதுச்சேரி, திருவண்ணாமலை உள்ளிட்ட பகுதிகளில் கடவுச்சீட்டு கோரி வரும் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்யும் வகையில் இந்த நடமாடும் கடவுச்சீட்டு சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தில் கணினி உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே 9 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சிலையை தமிழக முதலமைச்சர் மு க stalin நேற்று இரவு 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு சாலையில் நடந்து சென்று திறந்து வைத்துள்ளார். கட்சி நிகழ்ச்சிக்கு கூட்டம் சேர்க்க அரசு பள்ளி மாணவர்களை பயன்படுத்த முயற்சித்த திமுகவின் செயல்பாட்டினை கண்டிப்பதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் ராம ஐயங்கார் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை நான் முதல்வன் திட்டம் என்று பொய் கூறி திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு வர வற்புறுத்தி இருக்கிறார் அந்த பகுதி திமுக கவுன்சிலரின் கணவர். கட்டட வேலை செய்ய வைப்பது, கழிப்பறைகளை கழுவச் செய்வது, பள்ளியை சுத்தம் செய்வது என அரசு பள்ளி மாணவர்களை தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடத்தி வருகிறது திமுக அரசு. பல பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை. இந்நிலையில் திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு கூட்டம் சேர்க்க அரசு பள்ளி மாணவர்களை பயன்படுத்த முயற்சிக்கும் திமுகவின் அகங்கார செயல்பாட்டினை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும் annamalai கூறியுள்ளார். தமிழகம் ஆன்மீக பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அத்துடன் தாங்கள் தேர்தலுக்கு தயாராக உள்ளதாகவும் கூட்டணி பற்றி விரைவில் பேசி முடிப்போம் என்றும் மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு மோட்டார் சைக்கிளில் செல்லக்கூட தமிழக அரசு அனுமதி தர மறுக்கிறது. முதலமைச்சர் மு க stalin அனைத்து கட்சிகளுக்கும் சரிசமமாக இருக்க வேண்டும், ஒருதலைபட்சமாக நடக்கக்கூடாது. முருக பக்தர்கள் மாநாட்டை பாஜக கட்சி விளம்பரத்திற்காக நடத்தவில்லை. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். பாஜகவை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் பங்கேற்க வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. தமிழக முதலமைச்சர் உட்பட அனைத்து கட்சியினரும் பொதுமக்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். இந்த மாநாட்டிற்கு முதலமைச்சர் மு க stalin அனுமதி தர மறுக்கிறார். அவரை மாநாட்டிற்கு அழைக்கச் சென்றால் எங்களை பார்க்க கூட அனுமதிக்க மாட்டார். இந்த மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று ஒருதலைபட்சமாக அறநிலையத்துறை அமைச்சர் செயல்படுகிறார். நடிகர் விஜய் தனி கட்சி தொடங்கியுள்ளார். அவர் நல்ல நடிகர், மக்களோடு நல்ல உறவு வைத்துள்ளார். தமிழ்நாடு ஆன்மீக பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார்.
தமிழகத்தில் கள்ளத்துப்பாக்கி கலாச்சாரம், பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து விட்டதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக வேலூர் மாவட்ட இளைஞரணி செயலாளரும் வழக்குரைஞருமான சக்கரவர்த்தி அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். ராணிப்பேட்டை அருகே கள்ளத்துப்பாக்கி வைத்திருந்ததாக திமுகவின் கவுன்சிலர் ஒருவர் கைது செய்யப்பட்டதில் தொடங்கி இந்த கொலை சம்பவம் வரையிலான செய்திகளை பார்க்கும் போது தமிழகத்தில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கள்ளத்துப்பாக்கி கலாச்சாரம் மேலோங்கி இருப்பதை உணர முடிகிறது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி ஆற்றில் மூழ்கடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களில் மட்டும் வேலூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் என பல இடங்களில் பெண்கள் பலர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளனர். திமுகவின் எஞ்சியிருக்கும் ஆட்சி காலத்திலாவது பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தமிழகம் வெற்றிக் கழகம் சார்பில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வின் கடைசி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கட்சித் தலைவர் விஜய் பங்கேற்று 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஊக்கத்தொகைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்வின் மூலம் 4 கட்டங்களாக 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் 948 பேருக்கு கரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. ஒரே நாளில் கொரோனாவுக்கு 10 பேர் உயிரிழந்துள்ளனர். சமீப காலமாக கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் ஒரே நாளில் நேர்ந்த அதிகபட்ச பலி இதுவாகும். அமெரிக்க அதிபரை கொல்ல ஈரான் திட்டமிட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் அரசு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை தனது முதல் எதிரியாக கருதுகிறது என்றும் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தானை போல இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கும் இடையில் விரைவில் அமைதி ஏற்படும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான போரில் ஈடுபட்டுள்ள ஈரானுக்கு உறுதியான ஆதரவை அளிப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2 கட்டங்களாக நடத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை செயலர் மற்றும் மூத்த அதிகாரிகள் உடன் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ராணுவத்தை நவீனப்படுத்த பொதுமக்களிடம் இருந்து நிதி திரட்டப்படுவதாக சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் பரவி வருவதை அடுத்து இது முற்றிலும் பொய்யான தகவல் என்று மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது.